Hi friends, welcome to Sasi T S K vlog. என்னடா மறுபடியும் லாரி ஏறிட்டியா அப்படின்னா, அவங்க மறுபடியும் நம்ம நண்பர் சேகர் கூட ஒரு வாய்ப்பு கிடைச்சது, மறுபடியும் லாரியில போக, மறுபடியும் ஒரு trip. First first lorry vlog பார்த்துருப்பீங்க. அதுல காட்டாத விஷயம், அதுல பார்க்காத விஷயம், புதுசா வேற ஏதாவது காட்டலாம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிதான் இந்த ட்ரிப்பு. எனக்கு லாரியில போறது ஸ்பெஷலா ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுவும் நண்பனோட, ஸ்கூல் படிச்ச நண்பனோட போறது அவ்வளோ அருமையா இருக்கு. அதனால எனக்கு ரொம்ப லாரி பிளாக், லாரியில போய் டிராவல் பண்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதான் ஒரு பிளாகா உங்களுக்கும் காட்டலாம் அப்படின்னு சொல்லி மீண்டும் Lorry vlog நம்ம நண்பர் சேகர் கூட. சேகர் ஹாய் சொல்லாமே.
ஹாய்.
எங்க இருந்து எங்க போயிட்டு இருக்கோம்?
நம்ம வந்து நாமக்கல்ல இருந்து குஜராத் போயிட்டு இருக்கிறோம்.
இப்ப எங்க பிளாக் எடுக்க ஆரம்பிச்சது, எங்க இருந்து ஆரம்பிச்சிருக்கோம்?
நம்ம எடுக்கிறது வந்து இப்ப நலமங்கலத்துல இருந்து.
ஏன் உங்களுக்கு அங்க இருந்து காட்டலைன்னா, அங்க இருந்து ஃபர்ஸ்ட் ஏற்கனவே நம்ம லாரி பிளாக போட்டிருப்போம். அதனால சரி புதுசா ஏதாவது காட்டலாம் அப்படின்னு சொல்லிதான் மறுபடியும் இங்க இருந்து இப்போ டீசல் அடிச்சோம். டீசல் அடிச்சதுல இருந்து இப்போ நம்ம இந்த விளாக்ல என்னென்ன என்ஜாய் பண்ண போறோம், என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்களை சந்திக்க போறோம், என்னென்ன நமக்கு இந்த டிராவல் கத்துக் கொடுக்குது அப்படிங்கிறத பத்தி இந்த விளாக்ல பார்க்கலாம்.
நிலமங்கலத்தில் வந்து டீசல் அடிச்சிட்டு இருக்காங்க. ஏன் நம்ம தமிழ்நாட்டை விட்டுட்டு இங்கே வந்து நிலமங்கலத்தில் அடிக்கிறோன்னா நீங்களே பாருங்கள் டீசல் என்ன ரேட்டுன்னு. எண்பத்தி அஞ்சு ரூபா தொண்ணூத்தொம்பது பைசா. அதே நம்ம தமிழ்நாட்டில் நம்ம ஊரில் தொண்ணூறுரூவா, கிட்டத்தட்ட ஒரு நாலு ரூபா டிஃப்ரென்ஸ் இருக்குது. ரெகுலராக இங்கே அடிச்சிட்ருக்காங்க, அதனால் இங்கேயே வந்து அடிச்சிட்ருக்கோம் நம்மளும். ஓசை பார்த்தீங்களா இல்லையா நண்பனுக்கு? அவ்வளோதாங்க, டீசல் அடிச்சுட்டு நம்ம பயணத்தை தொடங்கியாச்சு. Welcome to Sasi T S K vlog. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள்.
அருமையா இருக்கு. ஜூஸ் அருமையா இருக்கு.
அப்ப டிரைவரா இருக்கிறது
அதோட அருமையா இருக்கு.
இந்த தொழிலுக்கு வந்து எத்தனை வருஷம் ஆகுது? நீங்க
எனக்கு வந்து கிட்டத்தட்ட பாஞ்சு வருஷம் ஆகுது.
பதினஞ்சு வருஷமா இந்த தொழில செஞ்சுட்டு இருக்க. ஆஹ் நம்ம ஸ்கூல் விட்டு நின்னதுல இருந்து இந்த தொழில் தான்.
ஊர் விட்டு நின்னதே இந்த இதனாலதான் நின்னேன்.
டிரைவிங் தொழில் பிடிச்சி போய் தான் நின்றுருக்க.
ஆமா,
ஆமா, அப்பயே நீ பயங்கரமான கேடி.
ஒரே ட்ரக் ஓட்டிக்கிட்டு இருந்தான். அடுத்து ஜேசிபி போனோம், அடுத்து இட்டாச்சிக்கு போனோம், அடுத்தது கார் ஓட்ட போனோம். கடைசியா இதுல வந்து அமர்ந்தாச்சு.
சரி, சரிங்க, அப்படியே நம்மளும் கூலிங் வேற போயிருங்க. வெயில் இப்போ கொஞ்ச நாளா மழை பெஞ்சிட்டு இருந்தது. இப்போ நான் ஒரு பத்து நாளா மறுபடியும் வந்து மே மாசம் எண்ட்லயே ஆரம்பிச்சிருச்சு. மறுபடியும்
இப்பயே கூலிங்
எடுத்து குடிச்சிடுறேங்க. வீடியோ எடுத்துக்கிட்டு எல்லாம் எல்லாத்தையும் பண்ண முடியல. ஸோ குடிச்சிட்டு அப்புறமா வீடியோ எடுக்கலாம். அப்படியே நம்மளும் மிரண்டா குடிப்போங்க. குடிச்சுக்கிட்டே அப்படியே டிராவல் ரசிச்சுட்டே போகலாம். உங்க கூலிங் இப்பவே சொன்ன மாதிரி போயிருச்சு. வெயில் கொஞ்சம் வெயில் அடிக்குது. இருங்க, கேமரா கையில எடுத்துக்கிறேன். தும்கூர் தாண்டி போயிட்டு இருக்கோம். தும்கூர்ல இருந்து ஸ்நாக்ஸ் இதெல்லாம் வாங்கணும் டீ குடிச்சிட்டு. வெயிலுக்கு மிராண்டா செம்ம அருமையா இருக்குங்க. என்ன கூலிங் தான் கம்மியாயிடுச்சு நம்ம வீடியோ எடுத்துட்டு பேசிட்டு இருந்ததால. வெயிலுக்கு ரொம்ப இதமா இருக்கு. அப்படியே தொண்டையில இறங்குறது அவ்வளவு அருமையா தெரியுது.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டிக்கு வந்து ரெண்டாவது நாள். ஃபர்ஸ்ட் நாள் வந்து நம்ம நேற்று வந்து அங்கேருந்து ஒரு ஷார்ட்ஸ் மட்டும் வீடியோவில் போட்டிருப்பேன். பரமத்தி வேலூர்லேருந்து ஃபர்ஸ்ட் நாள் வண்டி எடுத்தோம். எடுத்து நம்ம நேற்று ஃபுல்லாக வீடியோ அதிகமாக எடுக்கல. ஏன் எடுக்கலைன்னா ஏற்கனவே ஃபஸ்ட்டு Lorry vlog போட்டாச்சு. மறுபடியும் எடுத்தோம்னா சேம் அதே தான் போடுற மாதிரி இருக்கும். அதனால உங்களுக்கு வேற ஒன்று காட்டலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோ பண்ணுறது. வீடியோ வேறு சேக் ஆகுங்க, கையிலேயே பிடிச்சி பண்ணிட்டு இருக்கோம். கிம்பிள் ஒன்று வாங்கணும். ரெண்டாவது நாள் விடிஞ்சிருச்சு. நேற்று கடையிலேயே சாப்பிட்டுக்கிட்டோம். இன்னைக்கு இங்கேயே சமையல் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி, வண்டியிலேயே சமையல் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பீக்கங்காய் ரெடி பண்ணி வச்சாச்சு, கட் பண்ணி வச்சாச்சு. வெங்காயம் மிளகாய் எல்லாமே தொளிச்சு வச்சாச்சு. குக்கர்ல அரிசி போட்டு வச்சாச்சு. ரசத்துக்கும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இனி ஒரு பக்கமா வண்டி இன்னும் ரன்னிங்ல தான் இருக்கு. ஆலுமுட்டி அங்க போயிட்டு அங்க வண்டி ஒரு பக்கம் பார்க் பண்ணிட்டு அங்க சமையல் செஞ்சு முடிச்சுக்கலாம். சமையல் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வண்டி சாப்பிட்டுட்டு வண்டி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். ஐயோ, ஹீட்டு கொப்பளை வேற வந்துருச்சுங்க வண்டிக்கு வந்ததுலேருந்து. அங்கங்கே ஹீட்டு கொப்பளை வருது. வெயில் கொஞ்சத்தை வெயில் அடிக்குது.
இதுதாங்க ஆலுமுட்டி டோல்கேட்டு. இந்த டோல்கேட் தாண்டி தான் நம்ம போய் சமையல் செய்ய போகிறோம். உங்களுக்கு அப்படியே வீடியோவில் காட்டுற மாதிரிங்க. டிரைவிங்ல அவனை அடிச்சுக்கவே முடியாதுங்க உண்மையிலேயே. ஸ்கூல் படிக்கும் போதே அப்பயே டிரைவிங் தெரியும் அவனுக்கு. அப்பயே நிறைய ஏகப்பட்ட வேலைத்தனம் பண்ணுவான். ஹெட்செட் மாட்டியிருக்கான், நம்ம பேசுறது கேட்காது, அதனால எந்த ரியாக்ஷனும் கொடுக்க மாட்டான். அதனாலதான் தைரியமா பேசிட்டு இருக்கோம். சரிங்க, சமையல்லாம் முடிச்சுட்டு சமையல் பண்ணும்போது உங்களுக்கு காட்டுறேன் வீடியோ, எப்படி எப்படி சமையல் இந்த வண்டியில வந்து எப்படி சமையல் பண்றாங்க அப்படிங்கிறத நான் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, ஆலமுட்டி டோல்கேட் தாண்டி தான் போயிட்டு இருக்கோம். கரும்பு போட்டிருக்காங்க. தண்ணி வசதி ரொம்ப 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 இல்லைங்க இங்க. தண்ணியே சுத்தமா தண்ணி வசதியே இல்லை. கரும்பெல்லாம் ரொம்ப சத்தே இல்லாம ஒரு அது எதுக்கு அந்த கரும்பு விதைச்சிருக்காங்கன்னே தெரியல, அந்த மாதிரிதான் இருக்கு. ஒரு வாய்க்கால் ஒண்ணு போகுது, அந்த வாய்க்கால்லையும் தண்ணி சுத்தமா ரொம்ப ரொம்ப கம்மியா போயிட்டு இருக்குது. செம்ம எக்ஸ்பீரியன்ஸுங்க. இந்த மாதிரி ரோட் ட்ரிப்பெல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க, செம்மையா இருக்கு. என்னண்ணா வேஸ்ட்
அப்படியே ஆலமுட்டியில் நின்று அப்படியே க்ரீஸ் அடிச்சுட்டு போயிடலாங்க.
ஏ கிரீஸ் அடிச்சுட்டு போயிடலாம்னு நிறுத்திருக்காங்க.
வண்டிக்கு க்ரீஸ் ரொம்ப முக்கியம். க்ரீஸ் அடிச்சுட்டு அப்படியே கிளம்பலாம். இதுதான் ஆலமுட்டி, இது பார்க்கிங் ஏரியா.
கிரீஸ் அடிச்சுட்டு இருக்காங்க. கிரீஸ் அடிக்கிறதுமே நம்மளே கிரீஸ் வாங்கி கொடுத்தோம்னா அடிக்கிறதுக்கு வந்து நூறுரூவா சார்ஜ் பண்ணுவாங்க. அதே அவங்களே கிரீஸ் போட்டு அவங்களே அடிச்சு கொடுத்தாங்கன்னா இரநூறுவா, டூ ஹண்ட்ரட் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. கிரீஸ் அடிக்கிறதுக்குன்னே ஒரு இங்கே ஒரு ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க ஒவ்வொரு இடத்துலையுமே பார்க்கிங்கில். அவங்களுக்கு இதுதான் பொழப்பு போல், அவங்களுக்கு இதுதான் ஒரு ஒர்க்கு. பரவாயில்லைங்க. நம்ம லோடு வந்து குஜராத் போயிட்டு இருக்குதுங்க. டிஎன்பிஎல்ல இருந்து தான் பேப்பர் லோடு தான் ஏற்றிட்டு வந்திருக்கோம். பெங்களூர் தாண்டுற வரைக்கும் பிரச்சனை இல்லை. பெங்களூர் தாண்டினோன்னா வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் வீடியோ ஃப்ரண்ட்டில் வியூவில் காட்டுறேன். பேப்பர் ரோல் வந்து லைட்டாக கொஞ்சம் வெளியே நெவுந்துருச்சு. அதுக்கப்புறம் இங்கே ஆலமுட்டி டோல்கேட் காட்டினால அந்த டோல்கேட் கிட்ட வந்து ஒரு டீ குடிச்சிட்டு அங்கே வந்து அந்த பெல்ட் போட்டு கட்டணும். கட்டினதுக்கு அப்புறம் தான் அப்படியே நிற்கிது.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். வண்டியிலேயே சமைச்சாச்சு. சமைச்சதெல்லாம் உங்களுக்கு வீடியோவில் காட்டல, ஏற்கனவே அதெல்லாம் பிளாக்ல போட்டிருக்கோம். வேணா போய் பழைய வீடியோவை பார்த்துக்கோங்க. ஆளுக்கு ஒரு முட்டை, அப்புறம் காய் குழம்பு, சாப்பாடு, ரசம். எப்படிங்க இந்த மாதிரி லைஃப்பில் ஒரு தடவையாவது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க, செம்மையாக இருக்கும். நான் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்டு கூட, அவனும் என்ஜாய் பண்ணிட்டு வரான். செம்மங்க. இந்த மாதிரி ஒரு தடவையாவது லைஃப்பில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கறதுன்னு ஆசைப்படுறவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அதை ஒரு ஃபீல் பண்ணி பாருங்க. ஓகேங்க, நான் சாப்பிட்றேன், பசிக்குது. இப்படி குழம்போட கொஞ்சோண்டு பிணைஞ்சு அப்படியே இந்த முட்டையில பாதியை ஒட்டச்சு அப்படியே இந்த சாப்பாட்டில் வச்சு அப்படியே எடுத்து அப்படி செம்ம செம்ம அவ்வளோ அருமையாக இருக்கு. வார்த்தையில சொல்லவே முடியல, அமிர்த மாதிரி இருக்குங்க. செம்ம என்ஜாய் பண்ணி பண்ணுங்க. எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
புதுசு, எங்களுக்கு பழசு.
ம் எனக்கு அது புதுசுங்க, அது பழசுங்க, அது உண்மைதான். நாம் இப்போ தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்குறோம். அவங்க டெய்லி இதே தான் வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆமாங்க, ஆனால் உண்மையே டிரைவர்லாம் கொடுத்து வச்சு தான் இருக்குங்க. நண்பன் சாப்பிட்டான், சாப்பிட்டுட்டு வண்டி எடுத்தாச்சு. நான் என்ன சாப்பிட்டே முடியல, இப்போதான் ரசத்துக்கே வந்திருக்கேன். எப்படி இருக்கு பாருங்க அருமையா. சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே வண்டியில ரன்னிங்லேயே சாப்பிட்டுக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு நான் ஃபிகர்லாம் இருக்கு. அழகா அப்படியே சைட் அடிச்சுக்கிட்டு. சாரிங்க, நம்ம அந்த மாதிரி கேட்டகரி இல்லை. அவன் ஃப்ரெண்டு கமெண்ட் அடிச்சா உடனே நானும் கமெண்ட் அடிச்சிட்டேன். சரி, சைட் அடிச்சா மட்டும் என்னங்க தப்பு? இந்த வயசுல சைட் அடிக்காம வேற எந்த வயசுல நீங்க சைட் அடிக்கிறது? நீங்க பாருங்க, அப்படியே அழகா ரன்னிங்லேயே சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே ரன்னிங்லேயே சாப்பிட்டுக்கிட்டு இந்த மாதிரி என்ஜாய்மெண்ட் வேற எங்கெங்க கிடைக்கும்? அதெல்லாம் செம்மையா, எனக்கு செம்ம எக்ஸ்பீரியன்ஸு, செம்மையா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன் நான்.
நீங்களும் ஒரு தடவையாவது லைஃப்ல இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க. மனசுல இருக்கிற அத்தனை கவலையும் மறந்துடும். ஒரு ஜாலியான ஒரு மைண்டுக்கு வந்துடுவீங்க. நான் ஸ்பெஷலாக இதை என் மனசுக்குள்ள நான் ஃபீல் பண்ணியிருக்கேன், அதனால உங்ககிட்ட ஷேர் பண்றேன். உண்மையாவே சொல்றேங்க, டிராவலுங்கிறது லைஃப்ல மிக மிக அவசியம். டிராவல் பண்ணீங்கன்னா உங்க மனசுல இருக்கிற அத்தனை பாரமும் போயிடும், அத்தனை கஷ்டத்தையும் மறந்துடுவீங்க. உண்மையிலேயே ஒரு டிராவலுங்கிறது ஒரு ஒரு மெடிடேஷன்னே சொல்லலாம். ஒரு யோகா பண்ற மாதிரிங்க டிராவலுங்கிறது. அது மனசுக்கு பிடிச்சி பண்ணீங்கன்னா இன்னும் பயங்கரமா இருக்கும். மிகப்பெரிய மாற்றத்தை சந்திச்சிரு, மிகப்பெரிய இந்த மாற்றத்தை எல்லாம் பார்ப்பீங்க இதுல. உண்மையிலேயே டிராவல் பண்ணுங்க, செமங்க. நீங்க இப்ப வீடியோல பாத்துட்டு இருக்கிறது பீஜாப்பூருங்க. பாருங்க எவ்வளவு வறட்சியா இருக்குன்னு. எல்லாம் எப்படி மனுஷங்க வசிக்கிறாங்கன்னு தெரிலங்க. இவ்வளோ வறட்சி. சரி, இங்க கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் நீங்களே பாருங்களேன். நம்ம நேரில் இங்கெல்லாம் தங்கவே முடியாதுங்க. அதுவும் இப்போ இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த வருஷம் அடிக்கிற வெயிலுக்கெல்லாம் சத்தியமாக இங்கெல்லாம் இருக்கவே முடியாது. எப்படி இருக்காங்கன்னே தெரில. எப்படிங்க அந்த வெயில்லாம் தாங்கிறது? ஐயோ, நம்ம நேரெல்லாம் முடியாதுங்க. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் அப்படியே வெறும் பொட்டை காடை கிடக்குது. ஒரு தண்ணி வசதி அதிகமாக எதுவுமே இல்லை. அப்படியே இங்கே போர் இருந்தாலுமே தண்ணி வசதி அவ்வளோக்கு தண்ணி இருக்குமா என்னங்கிறது தெரிலங்க. ஏன்னா நம்ம ஆத்தோரத்தில் இருக்கோம், காவேரி ஆத்தோரத்தில் இருக்கோம். நம்ம ஊர்லேயே வந்து தண்ணி இப்போ இப்போ இந்த மே மாதம் வந்து தண்ணி ரொம்ப கம்மியாக போயிடுச்சு. எல்லா போர்லேயுமே கிணத்துலேயும் வத்திருச்சு. இங்கெல்லாம் எப்படி தண்ணி க தண்ணி வசதி என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு ஒன்றுமே தெரிலங்க. இதுலேயும் விவசாயம் போட்டிருக்காங்க பாருங்களேன்.
எப்படி இந்த மக்கள்லாம் வசிக்கிறாங்கன்னே தெரிலங்க. அப்பா, ஆனா வீட்டுக்கு வீடு ஒரு டிராக்டர் ஒன்று இருக்குதுங்க. பாருங்க, பொட்டை காட்டுக்குள்ள வீட்டை பாருங்க. இங்க அதிகமா எல்லாம் பிஜேபி காரங்க தான் இருப்பாங்க போல. பிஜேபி கட்சிக்காரங்க எந்த வீட்டுல பார்த்தாலும் பிஜேபி கொடி தொங்கிட்டு இருக்கு. இங்க பாருங்க, இந்த பொட்டை காட்டுக்குள்ளேயுமே விவசாயம் பாருங்க, கரும்பு போட்டிருக்காங்க பாருங்க. எப்படி இதுக்கெல்லாம் தண்ணி பாய்க்கிறானுங்க, எங்க இருந்து தண்ணி கொண்டு வரானுங்க, என்ன ஒண்ணுமே புரியல எனக்கு. இடமெல்லாம் பாருங்க, ஏதோ ஒரு ரேஸ் கேம்ல பாக்குற மாதிரி இருக்கு பாருங்க இடமெல்லாம். அப்படியே வெறும் பொட்டை காடுங்க. இங்க பாருங்க திராட்சை தோட்டத்தை. நம்ம இங்க வண்டி வேற கொய்யின்னு போயிட்டு இருக்கு, அதனால எதுவுமே நின்று பொறுமையா காட்ட முடியாது. இவ்வளோ பொட்டை காட்டுலயும் பாருங்க திராட்சை தோட்டம், எங்க பார்த்தாலும் திராட்சை தோட்டம் தான். எந்த பக்கம் பாருங்க,
ஏன்னா ஜீப் ஒன்று வருது, குதிரை ஒன்று.
ஃபுல்லா திராட்சை தோட்டம் தான். ஃபுல்லா பாருங்க, இங்க இந்த ஏரியா ஃபுல்லாவே எல்லாமே திராட்சை தோட்டம் தான் அதிகமா இருக்கு. இப்ப சீசன் இல்லையாட்டிருக்கு, அதனால எல்லாம் காஞ்சு போயிருக்குது குச்சியெல்லாம். சீசன் டைம்ல பார்த்தோம்னா ஃபுல்லா திராட்சை தோட்டம் தாங்க, கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும். அதுக்குன்னு கம்பி போட்டு கல் ஊனி அதுக்குன்னே ஒரு இதே பண்ணி வச்சிருக்கானுங்க. இப்போ சீசன் இல்லை போல, அதனால எதுவும் போடல. சீசன் அப்போ வந்தோம்னா ஃபுல்லாகவே அந்த திராட்சை கொடியெல்லாம் பார்க்கலாம். நீங்கள் வீடியோவில் பார்க்கறது வந்து ஓடாத சக்கரம் இல்லைங்க. ஏற்கனவே ஒரு சக்கரை மில் இருந்திருக்கு, இப்போ ரன்னாவளி இருக்குது. அதனால பாருங்க, மாட்டு வண்டியெல்லாம் இந்த சக்கரை மில்லுக்கு கரும்பு கொண்டு வர மாடெல்லாம் இங்க கட்டியிருக்காங்க. பாத்தீங்கன்னா தெரியும் வீடியோல. மாட்டு உரிமையாளர்கள் தான் இங்க தங்கி இருக்கிறது. பாருங்க எத்தனை மாடுன்னு பாத்துங்களேன்.
ஒரு மில்ல நிறுத்திட்டா எத்தனை அப்படியே வீடியோல பாத்தீங்கன்னா தெரியும். மாடெல்லாம் பாத்தீங்க, மாட்டு வண்டியெல்லாம் எடுத்து கமுத்தி போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. வா, சாமி, வண்டியா?
அப்படியே மாட்டு வண்டியெல்லாம் பாருங்கள், எப்படி அப்படியே தலையில் கமுத்தி போட்டு வச்சுருக்காங்க.
அப்படியே மாட்டு வண்டி அப்படியே.
இவ்வளோ மாட்டு வண்டியா, இவ்வளோ மாட்டு வண்டியை நான் பார்த்ததே இல்லைங்க. ஒரு சக்கரை மில்லை நிறுத்தினால இவ்வளோ மாட்டு வண்டி வந்து, இவ்வளோ மாடுகள் மாட்டு வண்டி வந்து அந்த மாட்டுக்காரங்க எல்லாருமே தவிச்சு போயிட்டாங்க.
வா,
பார்க்குறதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
பயங்கர.
ட்ராவலுங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். என்னடா இதுதான் ட்ராவல் அப்படின்னா, ஆமாங்க, எனக்கு பிடிச்சிருக்கு, இது பிடிச்சிருக்கு. ஏன்னா ஹைவேஸில் ரொம்ப லாங் வரணுன்னா ஒன்று நம்மக்கிட்ட கார் வந்து நம்ம காரில் ட்ராவல் பண்ணலாம், இல்லைன்னா பைக் எடுத்து பைக்கில் ட்ராவல் பண்ணலாம். நமக்கு டைமிங் இல்லைங்க. வீடியோவே ரொம்ப லேட்டாகி லேட்டாகி வர்றதுக்கு காரணமே நமக்கு டைம் இல்லை. நம்ம ஏன்னா நம்ம நம்ம ஒர்க்கையும் பார்த்துக்கிட்டு ப்ளஸ் இது இந்த ட்ராவலு யூடியூப் சேனலையும் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதனால் நமக்கு கொஞ்சம் டைம் இல்லை. அதனால் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போதைக்கு நான் என் என்னால் எந்த மாதிரி ட்ராவல் என்னால் பண்ண முடியுமோ அந்த மாதிரி ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். ஃப்ரெண்டுக்கிட்ட அப்பப்போ கேட்டு ஃப்ரெண்டு கூட நான் ட்ராவலில் நாமக்கல் டு குஜராத்து, வாப்பி இந்த மாதிரி ட்ராவல் பண்ணிக்குவேன். தெரியாத இடத்த சுற்றி பார்த்துக்கிறதுக்கு நான் இதை யூஸ் பண்ணிக்குவேன். இந்த மாதிரி ட்ராவல். அதுலேயும் ஸ்பெஷலாக லாரியில் போகும்போது உங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா சாப்பாட்டுக்கு பிரச்சனை இருக்காது, தங்குறதுக்கு பிரச்சனை இருக்காது, ட்ராவலுக்கும் பிரச்சனை இருக்காது. என்ன இறங்கி போய் அந்த இடத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியாது. But road on road on ரோட்டில் நீங்கள் ட்ராவல் பண்ணுறது வந்து பயங்கரமாக ட்ராவல் பண்ணலாம், பயங்கரமாக என்ஜாய் பண்ணலாம். நம்ம விளாக் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேங்க. எனக்கு பிடிச்சிருக்கு இந்த இப்படி ட்ராவல் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு ஒரு ரிலீஃபாக இருக்குது எனக்கு, வந்து மனசுக்கு ரிலீஃபாக இருக்குது. ஸோ அதனால் நான் இந்த மாதிரி ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். ட்ராவல் பண்ணணும்னு நினச்சிட்டிங்கன்னா அதை எப்படியாவது ஏதாவது ஒரு மு முறையில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ட்ராவலை ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருங்க. எல்லாமே ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் தான். அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டை நீங்கள் தொட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ட்ராவல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லாமே ஈஸியாக உங்கள் கைக்கே தானாக கிடைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அவ்வளோதாங்க. ட்ராவல் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி ட்ராவல் பண்ணணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, எது உங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்குது, எந்த ட்ராவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எந்த ட்ராவல் நீங்கள் என்ஜாய் பண்ணுறீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் யோசிங்க. யோசித்து பார்த்து அதை நீங்கள் ஃபீல் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் எந்த மாதிரி ட்ராவல் நீங்கள் எந்த மாதிரி ட்ராவல் பண்ணுனா உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்து அப்புறமா ட்ராவல் பண்ணுறத ஸ்டார்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து இந்த ட்ராவல் ரொம்ப ரொம்ப என்ஜாய்மெண்ட்டு, பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டுருக்கேன். அதுவும் ஃப்ரெண்டு கூட, ஸ்கூல் படித்த ஃப்ரெண்டோட, இது அவனோட சொந்த வண்டி தான், எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட்.
என் நண்பன் சொந்தமாக லாரி போட்டாங்க, எனக்கே பெருமையாக இருக்குது. ஏன்னா ஆறாவதுலேருந்து ஒட்டுக்கா படிச்சிருக்கோம். அவன் நாங்கெல்லாம் ஒட்டுக்கா ஆறாவது படிக்கும்போது இப்படி ஒரு ட்ராவல் போட்டு நான் அவன் கூட வந்து ட்ராவல் பண்ணுவேன். எவ்வளோ தூரம் நாமக்கல்லேருந்து குஜராத் வரைக்கும் அவன் கூட ட்ராவல் பண்ணுவேன். அதுவும் ஆறாவது படிக்கும்போது இந்த மாதிரிலாம் கொஞ்சம் கூட நாங்கள் நினச்சி கூட பார்த்ததே இல்லை. பயங்கரமாக இருக்குது எனக்கு. அப்படியே இது வந்து ஒரு செம்ம மூமெண்ட்டாக இருக்குது. ஏன்னா அப்போ எனக்கு ட்ராவல் பிடிக்கும் அப்படிங்கிறது சிக்ஸ்த்து படிக்கும்போது எப்படிங்க எனக்கே தெரியாதுல்ல. இன்ன வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்பும் தொடர்ந்து தொடர்ந்து போயிட்டு தான் இருக்குது. ஆறாவது படிக்கும்போது வந்து அவன் பேர் சேகர், என் பேர் சசி அப்படின்னு சொல்லி அறிமுகமானது இன்ன வரைக்கும் போயிட்டு தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஷிப்பு. ஸ்கூல் ஃப்ரெண்டை வந்து இன்னும் ஃப்ரெண்டாக இருக்கிறது வந்து அது ரொம்ப ஒரு மிகப்பெரிய கஷ்டம். ஏன்னா அவங்க ஒரு ட்ராக்கில் போயிடுவாங்க, ஒரு ஏஜ் வரைக்கும் தான் நம்ம பா பார்க்க முடியும், பேச முடியும், பழக முடியும். அதுக்கப்புறம் அவங்க ஒரு ட்ராக்கில் போயிடுவாங்க, நம்ம ஒரு ட்ராக்கில் வந்துடுவோம். அதுக்கப்புறம் மீட் பண்ணுறதே ரொம்ப அதிசயமாக இருக்கும். ஆனால் அவங்க கூட ட்ராவல் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. இன்னும் இன்னும் ஒரு இன்னொரு ஃப்ரெண்டு வந்து பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டுருக்கான். அவன் பேர் பெரியசாமி. அவனும் நம்ம சப்ஸ்கிரைபராக தான் இருக்கான். வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ அவனும் வந்து இந்த ட்ரிப் வந்து இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். வரும்போது வந்து அவனையும் பெங்களூர்லேருந்து அவனும் ஊருக்கு பக்கம் வரேன்னு சொல்லியிருக்கான். வரும்போது அவனும் ஜாயின் பண்ணான்னா எங்களோட லக்கு ப்ளஸ் உங்களோட லக்கு வீடியோவில் நீங்கள் அவனையும் பார்ப்பீங்க. அவங்க கூட நாங்கள் ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணுறோம். ஏன்னா நாங்கள் மூணு பேரும் தான் திக் ஃப்ரெண்ட்ஸ் சிக்ஸ்த்துலேருந்து. அவனையும் வரும்போது பெங்களூர் பெங்களூர் தாண்டும் போது, கர்நாடகாவை தாண்டும் போது அவனுக்கும் ஃபோன் பண்ணோம். அவனும் வந்து மெடிக்கல் லைனில் வண்டி தான் ஓட்டிகிட்டு இருக்கான். அவனும் என்ன ஏதோ மெடிக்கல் லைனில் கேஸ் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கான். அவனையும் வந்து இந்த வீடியோவில் கண்டிப்பாக இந்த ட்ரிப்பில் கண்டிப்பாக அவனை நான் எதிர்பார்த்துட்ருக்கேன், ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்கேன். ம் பார்க்கலாங்க. லக் இருந்துச்சுன்னா அவனும் வருவான். வந்தானா உங்களுக்கு வீடியோவில் அவனையும் காட்டுறேன். நாங்கள் மூணு பேர் சேர்ந்துட்டோம்னா அது ஒரு பெரிய என்ஜாய்மெண்ட்டாக தான் இருக்கும். பார்க்கலாங்க. தலைவரும் வந்துட்டார், அவ்வளோதான். பெல்ட்டு இந்த பெல்ட்டு வேறு ரொம்ப லூஸ் ஆயிடுச்சுங்க. நம்ம பெல்ட்டு காட்டினேன் இல்லையா உங்களுக்கு, இந்த பெல்ட்டு லூஸ் ஆயிடுச்சு. இந்த பெல்ட்டையும் வந்து இப்போ மறுபடியும் இந்த கொக்கியை எடுத்து விட்டு மறுபடியும் போட்டு கரெக்டாக இது பண்ணணும்.
ஆமா,
அதை எடுத்துட்டு அதை பண்ணிவிட்டு அப்புறமா வண்டி எடுத்துக்கலாம் நம்ம.
சரி சரி சரி.
அதுக்கப்புறம் ட்ராவல் கண்டினியூ பண்ணிக்கலாம்.
நானும் இங்க.
பெல்ட் பாருங்க கொஞ்சம் நழுவிக்கிச்சு ரோல் விட்டு.
அதை எடுத்து கரெக்டா மேல வச்சு விடு.
ஆ
எந்த தலையில?
இன்னும் கொஞ்சம் லூஸ் விடணும். மேலே நிற்கிறதுக்கே ஒரு மாதிரி பயமாக இருக்குங்க. காற்று வேறு அடிக்குது. சார் லூஸ் பண்ணிட்டியா? போதுமா? நேரம் இருக்கா? ஓகேவா?
அப்படியே வை.
ஆ டைட் பண்ணிக்கிறியா? ரோல் பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு, பின்னாடி ரோல் எங்கே இருக்குது, இந்த ரோல் எங்கே இருக்குன்னு. அப்படியே இடமெல்லாம் பாருங்க, செம்மையாக இருக்குல்ல வியூஸு. அவ்வளோதாங்க, டைட் பண்ணியாச்சு. அவ்வளோதான், கீழே இறங்கலாம். இதில் இறங்கி தான் போகணும்.
போட்டிருக்கும் பாரு, என்னோடதே சேனல் இருக்குதுல்ல.
பாருங்க மக்களே, நாசிக்கில் திருநெல்வேலி இட்லி கடை ராஜா பேக்கரி உரிமை செல்வகுமார் நாடார். தமிழில் ஒரு ஒரு போர்டு வச்சிருக்கிறது நான் இங்கே தான் பார்க்குறேன். அதிலும் தமிழில் வச்சுருந்தாலும் இடையில ஹிந்தியாவது இருக்கும். இதில் ஹிந்தியே இல்லாமல் தமிழ்நாட்டில் வைக்கிற ஸ்டைலில் வச்சுருக்காங்கன்னா கெத்து தாங்க. செம, பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷம். யாராவது நாசிக் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கடையில் சாப்பிட்டு வாங்க, நம்ம தமிழ்நாட்டு கடைங்க. இங்கே பாருங்க, ஒரு வண்டி எப்படி கமுந்து கிடக்குதுன்னு. இது வந்து பெத்துக்காட்டில். இடம்லாம் ரொம்ப மோசமான இடங்க. டிரைவர்ஸ் யார் வந்தாலும் சரி பார்த்து ஓட்டிகிட்டு போங்க. ரொம்ப வந்து பள்ளமாகவும் ரொம்ப மேடாகவும் இருக்குது. இந்த காடு ஏறி இறங்குறது ரொம்ப கஷ்டம். யார் வந்தாலும் பார்த்து டிரைவிங் பண்ணுங்கள், சேஃபாக இருங்க, சேஃபாக ஓட்டுங்க. ரொம்ப பொறுமையாக வாங்க, பொறுமையாக போங்க. இந்த இடத்துல எல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வண்டி ஓட்டலைன்னா ரொம்ப பெரிய ஆபத்தில் மாட்டிக்குவோம். பார்த்து ஓட்டிகிட்டு போங்க. Save your life. லைஃபுங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். இந்த மாதிரி ஆக்சிடெண்ட்டில் மாட்டாதீங்க. டிரைவிங் பண்ணும்போது ரொம்ப கண்ணும் கருத்துமாக ஓட்டுங்க. இடத்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த இடத்துல எல்லாம் வந்து எவ்வளோ ஸ்லோவாக அப்படி போக முடியுமோ அவ்வளோ ஸ்லோவாக போய் பார்த்து வண்டி ஓட்டிட்டு போங்க. Drive carefully. பாப்பி வந்தாச்சுங்க. வந்துட்டு கடைசியில் பார்த்தா டயர் பஞ்சர் ஆயிடுச்சு. பேக் டயர் இந்த டயர் பஞ்சர் ஆயிடுச்சு. இப்போ தான் பார்த்தோம். வந்து நாங்கள் காலையிலேயே வந்தாச்சு. மதியானம் பன்னெண்டு மணிக்காட்ட வந்தோம். வந்துட்டு சலுப்பாக இருக்குதுன்னு தூங்கிட்டோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை தான் லோடு இறக்குவாங்க. அதனால் சரி நாளைக்கு இறக்கிக்கலாம், இன்னைக்கு சாப்பாடு செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு இன்றைக்கி ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு இறக்கிக்கலான்ட்டு அப்புறம் இப்போ தான் பார்த்தோம். தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் தான் பார்த்தோம். பஞ்சர் கடைங்க இருக்குது. பஞ்சர் ஓட்டலான்னு வந்து வண்டி நிறுத்தி ஜாக்கி வச்சு ஜாக்கி ஏற்றியாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், இருங்க காட்டுறேன். ஜாக்கி வச்சு ஏற்றி இருக்குது. இனிமேல் டயரை கழட்டி பஞ்சர் ஓட்டணும். எந்த டயர் பஞ்சர்னு காட்டுறாங்க.
தெரியல, இப்போதான் ஜாக்கி வச்சுட்டு இருக்கும்போது இருந்தாப்புல. ஆ பார்த்தீங்களா, ஏதோ போல்ட்டு ஏதோ ஏறி இருக்குங்க. போல்ட் அச்சு தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் வீடியோவில். பார்த்தீங்கன்னா யார் வர்றது நல்லாவே தெரியுது. கொப்பளிக்குது. பஞ்சர் ஒட்டிட்டு தாங்க அடுத்த வேலையை பார்க்கணும்.